அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆம்லேட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஆம்லேட் தானேங்க, இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இது வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள், விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். துவையல் ஆம்லேட் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் போட்டுக்கலாம். இதில் 4 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா வந்து ஒரு 4 போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 4 மிளகா சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன், துருவி அதுவும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஆம்லெட்டு. இதில் வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து இந்த அளவுக்கு சேர்க்குறேன். கருவேப்பிலை சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் வறுத்தா போதும். இப்போ வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஆறட்டும், நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஆறிடுச்சு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஊற்றுங்க, அப்புறமா கொஞ்சம் சேர்த்து நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப கொர கொரப்பாக வேணாம், ஓரளவுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக அரைச்சிருக்கேன், அப்போ தான் நல்லாயிருக்கும் முட்டை எல்லாம் சேர்க்குறதுக்கு. ஒரு முட்டை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது இந்த மசாலா வந்து ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ வந்து ஆம்லேட் வந்து போட்டுடலாம். நான் இந்த மாதிரி சின்ன கடாயாக எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதை நம்ம சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வைங்க, இல்லைன்னா வந்து கருகிடும். இது மெதுவாக வந்து நம்ம திருப்பி போடணும். இந்த மாதிரி அழகாக வந்து எடுத்தீங்க அப்படின்னா அழகாக வந்துடும். நல்லா குட்டி இட்லி மாதிரி தான் இருக்கும் இது. நல்லா சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து மெதுவாக நம்ம வந்து திருப்பி போடணும். அவ்வளோதான். மெதுவாக திருப்பி போடுங்க, இல்லைன்னா உடஞ்சிடும். கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் திருப்பி போடுறது, ஆனால் சூப்பராக இருக்கும். ஆனால் சாப்பிட்டீங்க அப்படின்னா. அவ்வளோதான், நம்ம எடுத்துடலாம் இது. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இது பாருங்க, நல்லா குட்டி இட்லி மாதிரி வந்திருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். துவையல் ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும், விடவே மாட்டீங்க டேஸ்ட்டு. பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறது பார்க்குறீங்க, அப்படியே லைக் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணிவிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய உதவி எங்களுக்கு எப்போவுமே தேவை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்தஹு.